Praise Lord. கர்த்தர் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலவேளையிலே உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். தினமொரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் நாம் தினம் தினம் ஒவ்வொரு வார்த்தைகளை தியானம் பண்ணி கொண்டு வருகிறோம். இந்த நாளில் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். லூக்கா என்ன சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். லூக்கா நாலு நாலுல என்ன சொல்லப்படுறது? இயேசு ஒரு வார்த்தை சொல்றாருங்க. அவர் பிரதியுத்தரமாக பிசாசு கிட்ட சொல்ல பிரதியுத்தரமா சொல்றாரு, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது என்றார். மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, என்னன்னா ஆண்டவர் ஆஹ், சோதிக்கப்படும்படி ஆஹ், அவர் எங்க போன வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். நாற்பது நாள் பாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ண பிறகு பிசாசு வந்து சோதனைக்காரன் வந்து சோதிக்கிறான். மூணு விதமான சோதனை சோதிக்கிறான். இது முதல் சோதனை என்னன்னா, அவர் பசியா இருந்ததுனால நீ உண்மையிலே தேவனுடைய குமாரனே ஆனால் என்ன செய்யுங்க, இந்த கல்லுகள்லாம் அப்பமாக்கும்படி பண்ணி சாப்பிடுங்கன்னு சொல்றான். கல்லெல்லாம் அப்பமாக்கும்படி சாப்பிடு. அப்போ இயேசு அதுக்கு பிரதியுத்தரமா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல தேவனுடைய ஆஹ், ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கு. தேவனுடைய வார்த்தை, தேவன் வாய்ந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. மனுஷன் பாருங்க, அதை சொல்ல மனுஷன் பிழைப்பது எப்படி, மனுஷன் எப்படி பிழைப்பான் என்கிற வசனத்துல எழுதியிருக்கு. ஒரு மனுஷன் எத்தனை நாள் சாப்பிடாம இருக்கலாம் என்று பார்த்தீங்கன்னா நாற்பது நாள். பாருங்க, நாற்பது நாள் ஆண்டு சாப்பிடாம இருந்தார். மோசே நாற்பது நாள் அவன் மலையில இருந்தான். சோத்திரம். சீனாய் மலையில நாற்பது நாள் இருந்தார். நாற்பது நாள் அவர் சாப்பிடவே இல்லை. ஆனா அவர் இறங்கி வரும்போது நீங்க பார்த்திருந்தீங்கன்னா அவ்வளவு புஷ்டியாய் பிரகாசமாய் பயங்கரமா இருந்தார். காரணம், தேவ பிரசன்னம் அவரை நிலைத்திருந்தது என்று பார்க்கிறோம். அப்போ மனுஷன் வந்து பிழைப்பது நம்ம சாப்பிடுற சாப்பாட்டினாலா? நம்ம எல்லாம் ஓடி ஓடி உழைத்து கொண்டிருக்கிறோம். எல்லா நாளும் டெய்லி வேலைக்கு போறோம். வேலை எதுக்காக வேலை செய்யறோம் பார்த்தீங்கன்னா பணம் காசுக்காக. காசு எதுக்காக சம்பாத்தியம் பண்றோம்? பொருட்கள் வாங்க. பொருள் எதுக்கு வாங்குறோம்? சாப்பிட்றதுக்கு. சாப்பாடு எதுக்கு? நம்ம வயிறு வயிறு சாப்பாடு கேட்குது. சோத்திரம். அப்படிதான் அவர் படைத்திருக்கிறார். சோத்திரம். அப்போ அப்பம் ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவை, ஆகாரம் நமக்கு தேவை. அதற்காக தான் அது நமக்கு முக்கியமானதா இருக்கிறது. ஆனா பிசாசு எது சொல்றா, நீங்க பசி இருக்கிறது தெரியுது, இந்த கல்லெல்லாம் அப்பமாக்கு உங்களால முடியாது, என்ன இருக்கு அப்பமாக்கிப்படி சாப்பிடும். அப்போ பிசாசு சொன்ன வார்த்தையின்படி இயேசு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? மனுஷன் அப்பத்தினால எங்க பிழைக்கிறான்? அப்போ அப்பத்தினால பிழைக்கிறானா? இல்ல, அது மாத்திரமா பிழைக்கிறான். தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் வார்த்தைகள்னாலே. பாருங்க, இந்த வார்த்தையை தான் மோசே நாற்பது நாள் கேட்டுக்கிட்டே இருந்தான். தேவன் சொல்ல சொல்ல கேட்டுக்கிட்டே இருந்தான். நாற்பது நாள் கேட்டான், அவன் பிழைத்தான். அவன் சரீரம் சாகவில்லை, அவன் ஆவி உற்சாகமாய் மாறினது. எப்பவுமே அப்படித்தான், நம்ம ஆவி உற்சாகம் இருந்தா சரீரம் அமைதியாயிடும். அதான் அங்க சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அப்பத்தினாலே மாத்திரம் பிழைப்பு. அப்போ இன்னைக்கு நமக்கு அப்பந்தான் அப்பத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு அநேகர் கவலைப்படுறது அதான், ஐயோ சாப்பாட்டுக்கு என்ன செய்வோம், அடுத்த வருஷத்துக்கு என்ன செய்வோம், இப்ப என்ன பண்ணுவோம், அதை எப்படி செய்வோம், இதை எப்படி செய்வோம், இது இவ்வளவு செலவு பண்ணுவோம், இவ்வளவு இவ்வளவு பணம் ஆகுது, இதை வாங்கணும் அதை வாங்கணும், எனக்கெல்லாம் என்ன செய்வோம் என்று சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த அப்பத்தினால பிழைக்க பாருங்க. சிலவங்களுக்கு இப்படி கவலை, சிலவங்களுக்கு நிறைய இருக்குது, என்ன சாப்பிட்றதுன்னு தெரியும், என்ன சாப்பிட்றதுனே தெரியலங்கிற கவலை, எதை சாப்பிட்றதுன்னு தெரியல. சில சமயத்துல பாத்தீங்கன்னா பயங்கரமான நோய் வந்துடுது, சாப்பிடக்கூடாது என்கிறதான ஒரு காரியமா. அப்போ அப்போ சாப்பாட்டுனால எந்த மனுஷனும் பிழைக்கிறது இல்லை. சாப்பாடு இல்லாதனால எந்த மனுஷனும் அதிகமா மரிக்கிறது இல்லை. கர்த்தருக்குள்ள இருந்தா அவன் மரிக்க மாட்டான். ஸோ ஆனா நம்ம ஊர்ல இருக்காங்க நிறைய பேர் சாப்பாடு இல்லாம மரிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு ஒரு கணக்கெடுப்பு சொல்லுது. ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை இருக்குமானால் அவனுக்கு எங்கிருந்து சாப்பாடு வந்துடும், காகமாக கொண்டு கொடுக்கும். எலியாவுக்கு பாருங்க, எலியாவுக்கு சாப்பாடு வேண்டியதா இருந்தது. அவனுக்கு ஆண்டவருடைய வார்த்தை இருந்தாலும் அவனுக்கு சாப்பாடு தேவை, காகம் கொண்டு கொடுத்து அரண்மனையிலிருந்து எடுத்து எடுத்து கொண்டு கொடுத்தது. ஸோ அதை நான் வாசிக்கிறோம். அப்போ நமக்கு ஆகாரம் தேவை, ஆனா ஆகாரத்துக்காக நாம இல்லை. நம்ம எப்பவுமே யோசிக்கணும், நாம ஆகாரத்துக்காக நம்ம படைச்சா நமக்காக ஆகாரமா, சாப்பிட்றதுக்காக வாழ்றோமா, வாழறதுக்காக சாப்பிட்றோமா என்று சொல்லி ஒரு கேள்வி கேட்டா நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? சில ஆட்கள் சாப்பிட்றதுக்காகவே வாழ்றாங்க, சில ஆட்கள் வாழ்றதுக்காகவே சாப்பிட்றாங்க, சில சாப்பிட்றதுக்காக வாழ்றாங்க. பாருங்க, மாறி மாறி நாங்க வாழ்றோம், அதுக்காக சாப்பிடுறோம். சிலவங்க நான் வாழ்றேன் சாப்பிட்றதுக்குன்னே தான் வாழ்றேன், இல்லை நான் வாழ்க்கை நடத்தணும் அதுக்காக கொஞ்சம் சாப்பிடுறேன். அப்போ நான் அதுக்கு வித்தியாசம் இருக்கு. அப்போ மனுஷனுடைய மனுஷனுடைய அந்த வாழ்க்கை அப்பத்திலே என்ன செய்யல, ஆரம்பிக்கல. அப்பத்தினால் ஆரம்பிக்கல. ஆண்டவர் அவனை உண்டாக்கின பின்பு என்ன செய்ய பாருங்க, லாசரை உயிரோட எழுப்பினார் இல்லையா? உயிரோடு எழுப்பின பிறகு அவன் சாப்பிடாம நாலு நாள் இருந்துச்சான். அவன் ரொம்ப டயர்டாயிரும், நாலு நாள் சாப்பிடாம இருந்திருக்கான், உடம்பு ஒண்ணும் இல்லை. அவனை உயிரோடு எழுப்பி குற்றார். அவன் என்ன சொன்னார் தெரியுமா? அவனுக்கு கட்டில் அவன் ஆகாரம் கொடுங்கன்னு சொன்னார். ஏன்னா அது முக்கியம். அப்போ எந்த இந்த ஆகாரம் முக்கியம், அதை விட முக்கியம் கர்த்தருடைய வார்த்தை. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா? அந்த வார்த்தை உங்களுக்குள்ள இருக்குமானால் நீ ஆகாரத்தை பத்தி கவலை கிடையாது. என்ன ஏன்னா நீ சாப்பிட்ற ஆகாரம் பாருங்க, என்ன ஆகாரம்? அழியாத வஸ்து. வசனம் அங்க சொல்லப்பட்டிருக்கு என்று சொல்லப்பட்டிருக்குது. மனுஷன் அப்பத்தினால தேவனுடைய வாழ்ந்து புறப்படுவா, தேவனுடைய வார்த்தையினாலே நம்ம நிரப்பிக் கொள்ள வேண்டும்.
இந்த வார்த்தை நமக்கு ஜீவனாய் இருக்கு. அந்த வார்த்தை உயிர் கொடுக்கிற வார்த்தை, அது நம்ம உயிர்ப்பிக்கிற வார்த்தை, அது நமக்கு நோய்களை குணமாக்குற வார்த்தை. வார்த்தையை அனுப்பி தான் ஆசீர்வதிக்கிறார். அந்த வார்த்தை உங்களுக்குள்ள இருக்குமானால் நமக்கு என்ன தேவையில்லை, ஆகாரம் முக்கியம் அல்ல என்று சொல்லி பிசாசை பார்த்து சொன்னார். இந்த நாட்கள் அருமையானவர்களே, இந்த நாட்களிலே உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கலாம். சாப்பாட்டு பிரச்சனை, என்ன செய்யறே தெரியலன்னு இருக்கிறீங்களா? கர்த்தர்ட்ட கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு அவருடைய வார்த்தையை அனுப்பி ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். இந்த காலை வேளையிலே அப்படிப்பட்ட காரியத்தை செய்ய ஆண்டவர் நம்மோடு வந்திருக்கிறார். இந்த காலை வேளையில ஒப்பு கொடுப்பீங்களா? இந்த காலையில ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. நீங்கள் ஒப்புக் கொடுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசு நாமத்தினாலே ஆண்டவரே, இந்த நாட்களிலே உம்முடைய வார்த்தையினாலே பிழைக்க எங்களுக்கு உதவி செய்யும். அப்பத்தினால அல்ல ஆண்டவரே. பிசாசை பார்த்து சொன்ன அதே வார்த்தையை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். இன்றைக்கு நாங்கள் ஆகாரம் ஓ உணவுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம் ஆண்டவர். உங்களுடைய வார்த்தையை அனுப்புங்க, ஆசீர்வதிங்க. இதை கேட்கிற யாவரையும் பிதா குமார பரிசுத்த ஆசீர்வதிக்கிறோம். கிருபைகளை மறைத்துக் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயில் புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தை நினைவு கூறுங்கள். அவர் நோக்கி பாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.